பக்கமாக முன்னோக்கி சாய்கின்றது. இதனால் உண்டாகின்ற அதிர்வு விசை ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்துவது போல கிளம்பி பிறகு இது போல சலனமற்று விடுகிறது. அண்மையில் நடந்த ஒரு பூகம்பத்தில் மெக்சிகோவில் உள்ள கோகோஸ் பிளேட் மலை திடீரென 3 மீட்டர் உயரத்திற்கு மேல் நோக்கி தாவியது. இப்படி 3 மீட்டர் உயரத்திற்கு உங்கள் வீடு உயர்ந்தால் அது பேரழிவுதான். இன்னொரு வகை மலை எரிமலைகளால் உருவாகின்றன. எரிமலையிலிருந்து குழம்பும் சாம்பலும் வெளியே மலையாக குவிந்து அது உயரமான மலையாக உருவாகிறது. இந்த விந்தை கடலுக்கடியிலிருந்து கூட வெளிவருகிறது. இதை இந்த படத்தில் நாம் இப்போது பார்க்க முடியும். இதோ பாருங்கள். தெளிவாக இல்லாமல் இருக்கலாம். ஆழ்கடல் அடியில் உள்ள கடினத்தகடு ஆழமில்லாத பகுதியின் கண்டத்தொடர் கடினத்தகடு அதோ இருக்கிறது. ஆழ்கடல் கடினத்தகடு கண்டத்தொடர் கடினத்தகடுக்கு கீழே செல்கிறது. இங்கே மலைகள் காணப்படுகின்றன. இங்கே ஒரு எரிமலை. இதோ இங்கே திடப்பட்ட உருகிய பாறை எரிமலையின் மேல் நோக்கி செல்கின்றது. இதோ மற்றொரு எரிமலை. இங்கே திடப்பட்ட உருகிய பாறை மேல் நோக்கி செல்கிறது. மலைகள் உருவாவதும் பூகம்பம் உருவாவதும் இப்படித்தான் நிகழ்கின்றன. சில அனல் மலைகளில் உருகிய பாறை எரிமலையின் விளிம்பை நோக்கி நகர்ந்து சென்று அங்கே குளிர்ந்து கடினமாகி விடுகிறது. அதன் அடித்தளம் பூமிக்குள்ளே ஆழத்தில் அமைகிறது. ஆகவே இது அந்த இடத்திலே சிக்கியிருக்கும் போது ஆப்பு மாதிரி ஆகிவிடுகிறது. அது மலையின் பாரத்தை தாங்கிக் கொண்டிருப்பதல்ல, உண்மையிலேயே வெறும் ஆப்புதான். சில நேரம் இந்த ஆப்பின் கீழ் ஏற்படுகின்ற அழுத்தத்தால் எரிமலை வெடிக்கின்றது. 1883 தெற்கு பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள கிரேக்கட்டோவில் இப்படி நடந்து அந்த முழு தீவும் தகர்ந்து சிதறியது. ஆர்த்தேஸில் உள்ள செயின்ட் ஹெலினா மலையிலும் இவ்வாறு நடந்து அந்த மலையே தகர்ந்தது. இதிலிருந்து தெரிவது, ஆரம்பத்தில் மலைகள் பூமியில் ஏற்படும் அசைவு ஆட்டத்தினால் ஏற்படுகின்றன. தற்போது ஏற்படும் பூகம்பங்கள் தொடர்ந்து ஏற்படும் அவற்றின் வளர்ச்சியால் ஏற்படும் நிகழ்வே. பூமியின் அடித்தட்டுகள் மோதும் போது பூகம்பங்கள் ஏற்படுகின்றன. எரிமலைகள் வெடிக்கும் போதும் பூகம்பம் ஏற்படும். எப்படியோ முகம்மதின் விசுவாசிகள் இந்த வசனங்களை எப்படி புரிந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும். அல்லாஹ் மலைகளை கீழ்நோக்கி எறிந்து அவைகள் பூமி ஆட்டம் காணாமல் காக்கின்றன என்றுதான் அவர்கள் விளங்கி வைத்திருக்கிறார்கள். பூமிக்கு கீழே மலைகளை வீசுவதென்பது கவிதைக்கு பொருந்தலாம். ஆனால் பூமி ஆடாது மலைகள் காக்கின்றன என்பது இன்றைய நவீன விஞ்ஞானத்துக்கு முரண்பாடானது. இப்போது நாம் சூரியனை பற்றி குரானில் என்ன சொல்லி இருக்கிறது என்பதை பார்ப்போம்.
18ஆம் அத்தியாயமாகிய சூரா காஃப் எனும் அத்தியாயத்தில் 86வது வசனம் இப்படி வருகிறது. சூரியன் மறையும் எல்லையை அவர் அடைந்தபோது அது இருண்ட நீரில் மறைவதைக் கண்டார். மன்னிச்சுக்கங்க, 20ஆம் நூற்றாண்டு விஞ்ஞானத்தில் சூரியன் இருண்ட நீருக்குள் மறைவதில்லை. அதையடுத்து 25ஆம் அத்தியாயமாகிய அல் ஃபுர்கான் 45, 46வது வசனத்தில் இப்படி வருகிறது. உம் இறைவன் எவ்வாறு நிழலை விரிக்கிறான் என்பதை நீர் பார்க்கவில்லையா? அவன் நாடினால் அந்நிழலை நிலையானதாய் ஆக்கியிருப்பான். பிறகு நாம் சூரியனை அதற்கு வழிகாட்டியாக்கினோம். அப்படியானால் இது என்ன? சூரியன் உச்சியில் இருக்கும்போது நிழலே இருக்காது, அல்லது ஒரு சின்னஞ்சிறு நிழல் இருக்கும். பிறகு சூரியன் கீழே இறங்க இறங்க எதிர்ப்புறத்தில் உங்கள் நிழல் நீண்டு கொண்டே போகும். சூரியனுக்கும் பூமிக்கும் உள்ள சம்பந்தத்தை பாருங்கள். சூரியன் அசைவற்று நிலைத்து நிற்கிறது. நிழல்களுக்கு காரணம் பூமியின் சுழற்சிதான். ஆகவே 20ஆம் நூற்றாண்டு விஞ்ஞானத்திற்கு சரியான நிலைப்பாட்டில் குரான் இருக்குமானால் சுழலும் பூமியே நிழல்களில் ஏற்படும் மாற்றத்திற்கு காரணம் என்றல்லவா இருக்க வேண்டும். இப்போது வேறு விஷயத்திற்கு வருகிறேன். சாலமோனின் மரணம். இது விஞ்ஞானமா? அப்படி எனக்கு தோன்றவில்லை. சமூகவியலாக இருக்கலாம். சாலமோன் இறக்கிறார். அவர் தன்னுடைய ஊன்றுகோலை ஊன்றிய நிலையில் இருக்கிறார். அந்த அத்தியாயம் பேசுகிறது. சாலமோன் விரும்பியவாறு அவருக்கு ஜின்கள் பணிவிடை செய்கிறது. அவரின் மீது நாம் மரணத்தை விதித்த போது அது சம்பந்தமான எந்த அறிகுறியையும் அந்த ஜின்கள் காணவில்லை. ஒன்றை தவிர அது ஊர்ந்து செல்லும் ஒரு பிராணி அவருடைய ஊன்றுகோலை அரித்து முடித்தது. பிறகு அவர் சரிந்து விழுந்தபோதுதான் என்ன நடந்தது என்பதை ஜின்கள் தெளிவாக தெரிந்து கொண்டன. மறைவானவற்றை அறியும் ஞானம் அவர்களுக்கு தெரிந்திருந்தால் தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்க மாட்டார்கள். அவர் கம்பை ஊன்றிய நிலையில் அங்கே நின்று கொண்டிருந்த போது எந்த சமையல்காரரும் இன்று என்ன சமைக்க வேண்டும் என்று கேட்கவில்லை. எந்த தளபதியும் என்ன கட்டளை என்று கேட்கவில்லை. அவருடைய பிரபுக்கள் யாரும் வேட்டைக்கு போகலாம் வாருங்கள் என்று அழைக்கவில்லை. யாரும் எதையும் கேட்கவில்லை. மன்னித்து விடுங்கள், இந்த கதையை நான் நம்பவில்லை. இந்த கதை 20ஆம் நூற்றாண்டு இல்லை 7ஆம் நூற்றாண்டு சமூகவியலோடு ஒத்துப்போகுமா? ஏனென்றால் அந்த காலகட்டத்தில் ஒரு அரசன் இப்படி தனியாக இருந்திருக்க மாட்டான். இப்போது நாம் பாலை பற்றி பார்ப்போம். 16ஆம் அத்தியாயமாகிய சூரா அந்நகல் 66ஆம் வசனத்தில், மேலும் கால்நடைகளிலும் நிச்சயம் உங்களுக்கு ஒரு படிப்பினை உண்டு. சாணம், இரத்தம் ஆகியவற்றிற்கிடையே அவற்றின் வயிற்றிலிருந்து தூய்மையான பாலை உங்களுக்கு நாம் புகட்டுகிறோம். அருந்துவோருக்கு அது இன்பமாயிருக்கின்றது.
மன்னிக்கவும், 20ஆம் நூற்றாண்டு விஞ்ஞானத்தில் வயிற்றுக்குள் தான் குடல்கள் இருக்கின்றன. குடல்கள் இருக்கின்ற இடம்தான் வயிறு. பால் சுரப்பி நாளங்கள் இருப்பது தோலுக்கு அடியில். மனித இனத்தில் இருப்பது இதோ இங்கே. மிருகங்களில் கால்களுக்கிடையே தோலுக்கு அடியில். நெஞ்சுக்கும் தோலுக்கு அடியிலும் எந்த தொடர்பும் இல்லை. முகங்கள் உடலில் இருந்தாலும் அது மிருகத்திற்கு வெளியேதான் இருக்கின்றது. மிருகங்கள் அதோடு முடிந்தது. அது பாலுடனோ அல்லது வேறு எதனுடனுமோ எந்த தொடர்பும் இல்லை. இறுதியாக சமூக கூட்டமைப்பு பற்றி பார்ப்போம். 6வது அத்தியாயம் அல்ல நாம் கால்நடைகள் 38வது வசனம். பூமியில் ஊர்ந்து திரியக்கூடியவைகளும் தன்னுடைய இரு இறக்கைகளால் பறக்கக்கூடியவைகளும் உங்களைப் போன்ற படைப்புகளே அன்றி வேறில்லை. பூமியில் உயிர் வாழும் ஒரு பிராணியும் சிறகடித்து பறக்கும் எந்த பறவையும் உங்களைப் போன்று சமூக கட்டமைப்பிலே இருக்கின்றன. குரான் மனிதர்களாகிய நம்மை பற்றித்தான் பேசுகிறது என்று நான் நினைக்கிறேன். சரி, சிலந்திகளில் சில இனம் உடலுறவு கொண்ட பிறகு பெண் ஆணை தின்றுவிடும். நல்ல காலம் என் மனைவி என்னை தின்றுவிடவில்லை. தேனி இனங்களில் கூட ஆண் தேனியை பெண் தேனி வெளியே வீசி விடுகின்றன. எனக்கு மகிழ்ச்சி, 4 பிள்ளைகளை பெற்ற பிறகு கூட என் மனைவி என்னை வீட்டை விட்டு துரத்தவில்லை. இறுதியாக சிங்கத்திற்கு வருவோம். ஒரு ஆண் சிங்கம் கிழடாகி விடுகின்ற போது ஒரு இளம் சிங்கம் வந்து அந்த கிழட்டு சிங்கத்தை விரட்டிவிட்டு அதன் மனைவியை அபகரித்துக் கொள்வதோடு அந்த கிழட்டு சிங்கத்தின் மூலம் பிறந்த குட்டிகளையும் அந்த இளம் சிங்கம் கொன்று விடுகின்றது. ஆகவே இந்த நிலைப்பாடு சரியல்ல. மற்ற எல்லா மிருக கூட்டங்களும் நம்மை போன்ற சமூக கட்டமைப்பில் அமைந்தவை அல்ல. குரானில் விஞ்ஞான பிழைகள் ஏராளம் என்பது தெளிவாக தெரிகிறது. அதாவது குரான் அது